அமெரிக்காவுல ஒரு தாயும் மகனும் வசிச்சு வராங்க. தாய் திடீர்னு மனநல பாதிக்கப்பட்டு மனநல மருத்துவமனையில சேர்க்கப்படுறாங்க. தனியா இருக்கிற மகனை ஒரு காப்பகத்துல சேர்க்கிறாங்க. தனிமையில இருக்கிற மகன் தன்னை தானே தாழ்த்தி கொண்டு தாழ்வு மனப்பான்மையோட வளர ஆரம்பிக்கிறான். அவனுக்கு பதினேழு வயசாகுது. ஒரு இளைஞனா வளர ஆரம்பிக்கிறான். அந்த சமயத்துல தன் கிட்ட இருக்கிற தாழ்வு மனப்பான்மைய எப்படியாவது போக்கிக்கணும்னு நினைக்கிறான். அதுக்காக ஒரு நூலகத்துக்கு போகிறான். நூலகம் முழுவதும் தேடி பாக்குறான். அது மாதிரியான புத்தகம் எதுவுமே அவனுக்கு கிடைக்கல. உடனே அந்த நூலக பொறுப்பாளரிடம் போய் தாழ்வு மனப்பான்மையை போக்கக்கூடிய புத்தகம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேக்குறான். உடனே அந்த நூலகர் அவர் மேஜைக்கடியில இருக்கிற புத்தகத்தை எடுத்து அந்த இளைஞர்கிட்ட கொடுக்கிறாரு. அந்த புத்தகத்தை கொடுக்கும் பொழுது சில கட்டளைகளையும் சொல்றாரு. நீ இந்த புத்தகத்தை இரவு ஒன்பது மணிக்கு தான் படிக்கணும். அதே போல ஒரு நாளைக்கு ஒரு பக்கத்தை தான் படிக்கணும். இந்த புத்தகத்தை திறந்த பிறகு அதோடைய இடது பக்கத்துல ஒரு புகைப்படமும் வலது பக்கத்துல சில வினாக்களும் இருக்கும். அந்த வினாக்களுக்கு நீ விடைகளை எழுதணும் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை கொடுக்கிறாரு. புத்தகத்தை வாங்கின அந்த இளைஞன் அவனுடைய காப்பகத்துக்கு போறான். இரவு ஒன்பது மணி ஆகுது. புத்தகமும் திறக்கப்படுது. புத்தகத்தோட ஒரு பக்கத்துல ஒரு பெண்மணியோட புகைப்படம் இருக்கு. அதுக்கு கீழே சில வாக்கியங்களும் எழுதப்பட்டிருக்கு. மறுபக்கத்துல ஒரு வினா எழுதப்பட்டிருக்கு. அந்த இளைஞன் அந்த படத்துக்கு கீழே இருக்க வாக்கியத்தை வாசிச்சு பாக்குறான். செவித்திறனும் பார்வை திறனும் இல்லாமல் படித்து பட்டம் பெற்ற பெண்மணி, இவர் பெயர் ஹெலன் கெல்லர் அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு. இளைஞன் அந்த வாக்கியத்தோட தன்னோட வாழ்க்கைய ஒப்பிட்டு பாக்குறான். ஏன்னா அவன் சிறு வயதில் இருக்கும் பொழுதே பார்வை திறன் குறைபாடு ஏற்பட்டு கண்ணாடி போட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு. அதனால கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தான். பிறகு மறுபக்கத்துல இருக்கிற வினாவை வாசிச்சு பாக்குறான். இந்த சமயத்துல நீங்க கடவுளுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா நீ எந்த விஷயத்துக்காக நன்றி சொல்லுவ அப்படின்னு அந்த கேள்வி இருந்துச்சு. அந்த இளைஞன் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு அந்த கேள்விக்கு பதில்களை எழுதுறான். மறுநாள் இரவு வருது. புத்தகமும் திறக்கப்படுது. அதுல ஒரு வயதானவருடைய புகைப்படம் இருக்கு. அதுக்கு கீழே சில வாக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு. பலரால் இழிவுபடுத்தப்பட்டு தாழ்த்தப்பட்டாலும் தனது மன உறுதியால் தனக்கு மட்டும் அல்லாமல் தன் இன மக்களுக்காகவும் போராடியவர். இவர் பெயர் நெல்சன் மண்டேலா அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த இளைஞன் சிறிது நேரம் யோசிச்சு பார்த்தான். பிறகு மறுபக்கத்தை பாக்குறான். அதுல இருக்கிற வினாவை வாசிச்சு பாக்குறான்.
இந்த சமயத்துல உனக்கு இருக்கிற ஒரு பழக்கத்தை நீ மாத்திக்கணும் அப்படின்னா நீ எந்த விஷயத்த மாத்திப்ப அப்படின்னு அந்த வினா எழுதப்பட்டு இருந்துச்சு. நல்லா யோசிச்சு பாக்குறான். பிறகு அந்த வினாக்களுக்கு விடைகளை எழுத ஆரம்பிக்கிறான். இவ்வாறாக தொடர்ச்சியாக முப்பது நாளும் அந்த புத்தகத்தை படிச்சு பாக்குறான். அந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கும் பொழுது அவன் மனசுக்குள்ள ஒரு விஷயம் தோணுச்சு. நான் எப்பவுமே என்கிட்ட இருக்கிற குறைகளை மட்டும்தான் பார்த்திருக்கேன், என்கிட்ட இருக்கிற நிறைகளை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு யோசிக்கிறான். இனிமேல் நம்ம கிட்ட இருக்கிற நிறைகளை வச்சு மட்டும் நம்ம உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றான். எனவே மாணவர்களே, நம்மில் பலர் இப்படித்தான் யோசிக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை மட்டும்தான் பாக்குறோம், நிறைகளை பாக்குறது கிடையாது. இனிமேல் நம்ம என்ன செய்ய போறோம்னா, நம்ம கிட்ட இருக்கிற நிறைகள் என்ன அப்படின்னு யோசிப்போம்.